சிவமயமே உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை மகனே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அன்னமில்லாமல் ஒரு அப்பமில்லை, இந்த அம்மையில்லாமல் இந்த பிள்ளை இல்லை. அம்மையில்லாமல் ஒரு அப்பமில்லை, இந்த அம்மையில்லாமல் இந்த பிள்ளை இல்லை. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயனே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே, நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே. ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே. சக்தி பார்த்தாய இந்த பூலோகத்திலே இந்த பூ உலகிலே எதை எதை எப்படி அமைய வேண்டுமோ அதே போல அமைந்து கொண்டிருக்கிறது அல்லவா?
சுவாமி பார்த்தேன் சுவாமி. உண்மைதான்,
இப்பொழுது பூலோகத்தை பார்க்கின்ற பொழுது கிரகிதா, திரகிதா, துபாவரா என்று சொல்லக்கூடிய மூன்று யுகங்கள் முடிந்து நான்காவதாக கலியுகம் நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா?
உண்மைதான்.
இந்த நான்காவது கலியுகத்தில் உள்ள ஈரே 84 லட்ச ஜீவராசிகளுக்கு பரியளந்து விட்டு கைலாயத்திலே அமர்ந்து கொண்டு பூவுலக மக்களை எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது பூவுலக மக்கள் அனைவரும் என்ன கூறிக்கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா சக்தி?
கூறுங்கள் சுவாமி.
நீதி அழிந்து விட்டது, நியாயம் அழிந்து விட்டது, தர்மம் அழிந்து விட்டது, அதர்மம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. பூவுலக மக்கள் அனைவரும் அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன், என்ன காரணம் என்று பார்க்கும் பொழுது பூ உலகிலே மகிஷாசுர அரக்கனாகப்பட்டவன் ஆண்களை அடித்து பெண்களுடைய கருப்ப சூறையாடி கோயில் ஆலயத்தில் தட்டகாசம் செய்து வருகின்றான். அன்னவனோ முன்னொரு காலத்திலே எம்மை நோக்கி கடும் தவம் இருந்து சாகாத வரத்தை பெற்றுவிட்டான். எவன் ஒருவன் நம்மை நோக்கி கடும் தவம் இருந்தாலும் அவன் கேட்கக்கூடிய வரத்தை கொடுப்பது வழக்கம். ஆகையினால் இந்த அரக்கனாக மட்டுமன் கேட்ட சாகாத வரத்தை கொடுத்து விட்டேன், சாகாத வரத்தையை பெற்றுவிட்டோம் என்று ஆணவத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றான். அநியாய செய்கின்றான், அக்கிரமம் செய்கின்றான், அட்டகாசம் செய்து வருகின்றான் இந்த பூலோகத்திலே.
இதற்கு மேலே இந்த உலகத்திலே அந்த கொடிய அரக்கனை விட்டு வைத்தால் பூ உலக மக்கள் அனைவருமே அழித்து விடுவான். ஆகையாலே அந்தவனை அழிக்க வேண்டும் என்றால் தாய் உள்ளம் கொண்ட நீ இந்த பூ உலகில் அவதாரம் எடுக்க வேண்டும் சக்தி.
தங்களது உத்தரவுப்படியே ஆகட்டும் சுவாமி.
அப்படி ஆகட்டும் சக்தி.
சுவாமி,
தாங்கள் இந்த பூ உலகில் 108 அவதாரம் எடுத்து அகில உலக மக்களையும் கட்டி காக்க வேண்டும் என்று நான் இட்ட கட்டளை அல்லவா?
உண்மைதான்
இதுவரை 107 பிறப்பாக பிறந்து 107 பேர்நாமங்களை பெற்றுக் கொண்டு பூ உலகிலே தெய்வ சக்தி நிலைநாட்டிக் கொண்டு வருகின்றாய்.
உண்மைதான்.
எப்படி எப்படி நிலைநாட்டிக் கொண்டு வருகின்றாய்? காளி அம்மன் என்று, பிடாரி அம்மன் என்று, பேச்சி அம்மன் என்று, சடச்சி அம்மன் என்று, செல்லாண்டி அம்மன் என்று, பாம்பாள் அம்மன் என்று, துர்க்கை அம்மன் என்று, ஆதிபரா சக்தி என்று, சக்கா தேவி என்று, முத்தாள் அம்மன் என்று, இப்படிப்பட்ட 107 பேர்நாமங்களை பெற்றுக்கொண்டு பூ உலகிலே தெய்வசத்தை நிலைநாட்டிக் கொண்டு வருகிறாய். இப்படி 108வது அவதாரம் எடுக்க வேண்டும் என்றால் எங்கு பிறக்கப் போகின்றாய்? யாருடைய குடியிலே பிறக்கப் போகின்றாய் தெரியுமா சக்தி?
கூறுங்கள் சுவாமி.
நார்த்தாமலை எல்லை, தெலுங்காவரி சீமை, கோட்டை மையமாக ஆளக்கூடிய கோட்டை பெருமாளுக்கு வயது 60, கோட்டை கருப்பாய்க்கு வயது 55. அன்னவர் குடியில் ஒரே கருவிலை 7 பெண்மக்களாக பிறப்பெடுக்க வேண்டும் சக்தி.
சுவாமி, 7 பெண் மக்களாக அவதாரம் எடுத்து 7 எல்லை கோட்டில் எங்கெங்கு அமர வேண்டும் என்று கூறுங்கள் சுவாமி.
சக்தி அப்படி 7 பெண்மக்களாக பிறந்து 7 ஊர் எல்லையில எல்லை தெய்வமாக எங்கெங்கு அமர வேண்டும் என்றால் முதல் எல்லையாக நார்த்தாமலை எல்லையிலே நார்த்தாமலை முத்துமாரியம்மன் என்று பெயர் பெற்று வாழ வேண்டும்.
கூறுங்கள் சுவாமி.
இரண்டாவது எல்லையாக திருவப்பூர் மந்தையில திருவப்பூர் முத்துமாரியம்மன் என்று பெயர் பெற்று வாழ வேண்டும். மூன்றாவது எல்லையில் கொன்னையூர் எல்லையில கொன்னையூர் முத்துமாரியம்மன் என்று பெயர் பெற்று வாழ வேண்டும். நான்காவது எல்லையாக இருந்திரைப்பட்டி மந்தையில இருந்திரைப்பட்டி முத்துமாரியம்மன் என்று பெயர் பெற்று வாழ வேண்டும். ஐந்தாவது எல்லையாக வயித்தூர் மந்தைகளை வயித்தூர் முத்துமாரியம்மன் என்று பெயர் பெற்று வாழ வேண்டும். ஆறாவது எல்லையாக கண்ணபுரத்து எல்லைகளை கண்ணபுரத்து கருமாரியம்மன் என்று பெயர் பெற்று வாழ வேண்டும். 7 பேர்த்திலே இளையவள் ஏழாவது கன்னியாக எங்கு அமர வேண்டும் என்றால் திருச்சி கருகாமகள் கொள்ளிடக்கர வடகரையில் அமர்ந்திருக்கப்பட்டவள், வேப்பிலைக்கார் விளையாடு மட்டுமே 1000 கண் படைத்தவள் என்று சொல்லக்கூடிய அந்த சமயபுரத்தை சமயபுரத்து மகமாரியம்மன் பெயர் பெற்று வாழ வேண்டும்.
கூறுங்கள் சுவாமி.
சக்தி. இப்படி ஏழூர் எல்லையில எல்லை தெய்வமாக அமர்ந்து தாங்களை நாடி வருகிற மக்களுக்கெல்லாம் வேண்டிய வரத்தை கொடுத்துவிட்டு பின்பு ஒரே உருவம் பெற்று மகமாயி என்ற அவதாரத்தோடு அந்த மகிஷாசுர அரக்கரை அழிக்க வேண்டும் சக்தி.
சுவாமி, இருந்தாலும் இந்த பூலோகத்தில் நீதி இல்லை, நேர்மை இல்லை, தெய்வ சக்தி இல்லை என்கிறார்கள்.
உண்மை
இப்படிப்பட்ட இந்த பூலோகத்தில் நான் இந்த மகிஷாசுர அரக்கனை எப்படி வதம் செய்துவிட்டு வர முடியும் சுவாமி?
சக்தி, தாங்கள் இந்த பூ உலகில 7 குழந்தையாக அவதாரம் எடுக்கப் போகின்றார் அல்லவா?
சுவாமி, உண்மைதான்.
இப்பொழுது பூலோகத்தில் தெய்வ சக்தி என்றால் என்ன, தெய்வம் என்றால் என்ன என்பதை நிலைநாட்டுகின்றேன். கண்ணால் பார்த்துவிட்டு பின்பு இந்த பூ உலகில் அவதாரம் எடுத்து வருவாய் சக்தி.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
அப்படி ஆகட்டும். மைந்தர்களை யார் என்பதை காண வேண்டும். உன்னுடைய சக்தி என்ன என்பதை இந்த ஊர் மக்கள் அறிய வேண்டும். வெள்ளி குதித்து ஓடி வா, ஆடி வா தாயே, தாயே ஆடி ஓடி வா, ஓடி வா தாயே, வேணும் அம்மா, என் அம்பிகையே முத்துமாரி என்னையே அம்மா அம்மா. நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி ஓடி வாமா. ஓடி வாமா, ஓடி வாமா. நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே வாழுகிற முத்துமாரி ஓடி வாமா. பெரியவா காப்பவாளா காப்பவாளா மகமாயி ஓடி வாமா. பெரியவ பார்ப்பவாளா பார்ப்பவா. பொறுமை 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 பொறுமையாவா பொறுமையாவா பொறுமையாவா. குடிகொண்ட முத்துமாரி ஓடி வாமா.
தயவு செய்து சாமி அருளாக ஆடி வருபவர்களை தவிர மற்றவரை எல்லாருமே உட்காருங்க. இந்த 7 கரகம் 7 வாரியமணி எல்லோரும் கண்களுக்கும் தெரிய வேண்டும். எல்லாரும் உங்களுக்கு சொல்றேன், உட்காருங்க உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க.
எல்லாரும் அப்படியே
சைடுல உட்காருங்க.
உட்கார்ந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும் ஆத்தாளுடைய அருள் சக்தி.
ஆமா, எல்லாத்துக்கும் இந்த கரகம் கண்ணில் தெரிய வேண்டும்.
எந்திரிச்சு நின்னுக்கிட்டீங்கன்னா முன்னாடி இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், பின்னாடி இருக்கவங்களுக்கு தெரியாது. அதனால கொஞ்சம் எல்லாருமே உட்காருங்க.
அண்ணே எனக்கு கொஞ்சம் உதவி செஞ்சு உட்காருங்க. ஆடி வர தெய்வம் கீழே விடக்கூடாது, கரகத்தை கீழே போடக்கூடாது, தலையை விட்டு கரகத்தை கீழே இருக்க கூடாது. ஐயா ஐயா நிறுத்துங்க, இருங்க இருங்க, விட்டுருங்க.
ஐயா இருங்க இருங்க, துண்ணூறு போட வேண்டாம், துண்ணூறு இப்ப போட வேண்டாம், கொஞ்ச நேரம் செல்லட்டும். ஓடி வா தாகி, இத்தனை பெரிய கூட்டத்துல இன்னும் உன்னுடைய பிள்ளை யார் என்பதை காண வேண்டும். ஆடக்கூடிய தெய்வம் கீழே மேல விழுகாம உருண்டு விருண்டு ஆடாம பொறுமையா நின்னு ஆடணும். மக்களை காக்கக்கூடிய தெய்வனே, சக்தி வாய்ந்த தெய்வம்னா பொறுமையா நின்னு ஆடணும், கீழே மேல விழுகக்கூடாது. ஓடி வா தாயே,
எல்லாமே கைதட்டு கைதட்டு பாப்பா, கைதட்டு.
அம்மா சாந்தானெல்லாம் எந்தாய சமயபுரா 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 சமயபுரா
அம்மம்மா சமயபுரம் சமயபுரா சமயபுரம் சமயபுரா அம்மம்மா கண்ணபுரம்
பொறுமை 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 சாமி, பொறுமையா நின்னாடு, கீழே மேல விழுகக்கூடாது. பொறுமையா நின்னாடு சாமி.
ஹலோ.
அல்ல கெட்டுமா தாயே, அல்ல கெட்டுமா அக்காரங்க 7 பேரு அல்ல கெட்டுமா,
அழைக்கட்டுமா தாயே, அழைக்கட்டுமா தாயே, 7 பேரும் அழைக்கட்டுமா,
தாயே மகமாயி.
எல்லாரும் உட்காருங்க, உட்காருங்க,
தயவு செய்து நின்றுக்கோங்க. கொஞ்சம் உட்காந்துன்னா எல்லாருமே பார்ப்பாங்க, எல்லாருமே பார்க்கறதுக்கு ஒத்துழைப்பா இருக்கும். கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. ஏன் எல்லாருமே நின்றீங்கன்னா பின்னால இருக்கவங்க எப்படி பார்ப்பாங்க? கொஞ்சம் ஒத்துழைங்க. பூராமே நின்று முன்ன வந்துட்டீங்கன்னா பின்னால இருக்கவங்க என்ன செய்வாங்க?
கொஞ்சம் உட்காருங்க என்று சொல்லி.
பக்கத்துல எந்த கோயில் இருந்தாலும் சரி, பக்கத்துல இருக்க கோயிலுக்கு கூட்டி போயிட்டு வாங்க.
ஆமா,
ஏன்னா ஏலூர் எல்லாம் முத்துமாரியம்மனும் நம்ம ஊர் மந்தைக்கு நமது ஊர் மக்களை காக்க அருளாக ஆடி வந்திருக்கின்றார்கள். அவங்களுக்கு சூடை ஏத்தி தீபாராதனை மட்டும் காட்டி அப்படியே மேடைக்கு அனுப்பிவிடுங்க. வரட்டு, திண்ணூறு வைக்க வேண்டாம்.
அப்படியே போங்க தாய்,
கோயில் பக்கத்துல எந்த கோயில் இருந்தாலும் பக்கத்துல கோயில் இருந்தா பக்கத்துல உள்ள கோயிலுக்கு கூட்டி போயிட்டு வாங்க. அப்படியே ஐயா விழா கமிட்டியார்கள் முன்னாடி ரெண்டு பேர் போங்க.
முன்னாடி யாராவது கூட்டி போங்க.
அம்மா அந்த சொந்தக்காரர் வாங்க, சாமி ஆடக்கூடிய குழந்தைகள் தாய்மார்களுடைய சொந்தக்காரர் வாங்க.
சொந்தக்கார பக்கத்துல போங்க.
எல்லா சாமிக்கும் ஒவ்வொரு ஆளு வந்து பிடிச்சு கூட்டி போங்க கோயிலுக்கு வாங்க. சொந்தக்காரர் வாங்க,
தயவு செய்து வந்து அப்படியே கூட்டிட்டு போங்க. கோயில ஒரு சுத்தி சுத்தி ஆலயத்தின் முன்பாக தீபார்த்தனை மட்டும் காட்டணும். வாடக்காரி பொட்டழகி உனக்கு பொங்கல் கிடைச்சது பாக்கிய எனக்கு நீங்கார வீடெங்கும் நீ வாசம் அடிக்கும் அடி மீனாட்சி நீ வந்தா நீ வாசம் அடிக்கும்.
சொந்தக்காரர் வாங்க அப்படியே. தாயே
ஆத்தாடி மாரியம்மா ஒரு அக்கிரவாரியம்மா ஆனாக்கு அருகைய ஆனாக்கவே என்ன விட்டு போறியம்மா. ஆனாடி மாரியம்மா ஒரு அக்கிரவாரியம்மா ஆனாக்கு அருகைய ஆனாக்கவே என்ன விட்டு போறியம்மா. காத்தெடுத்து ஓடி வர ஆடி காத்துக்கிட்ட தேடி வர காத்தெடுத்த காலமிட்டு ஓடி வர காத்தெடுத்த ஓடி வர காத்தெடுத்து காலமிட்டு ஓடி வர ஆடி பார்த்துக்கிட்ட சின்ன முகம் தேடி வருது. பேசுகிற பொங்கல் உன்னை இங்கு வரவு. நான் மூச்சடக்கு நேரத்தில் இங்கு வருது. பேசுபடி பொங்கல் உன்னை இங்கு வரவு. நான் மூச்சடக்கு நேரத்தில் இங்கு வருது.
ஆத்தாடி மாரியம்மா ஒரு அக்கிரச்சு வாரியம்மா ஆடாக்கு அருகிய பாராட்டவே தின்னு மட்டும் போடியம்மா, நீ தின்னு மட்டும் போடியம்மா.
செல்வநாயகி
விக்கிரத்தை காட்சி தந்த செல்வநாயகி பூத்தாடி பூமாடி வந்து நில்லடி.
காட்சி தந்த செல்வநாயகி புது மேலக்காரி கூத்தாடி தெய்வநாயகி பத்திரகாளி ருத்ரகாளி பாரடியம்மா இந்த பாடி மகதி கிரத்தை போடடியம்மா.
பத்திரகாளி ருத்ரகாளி பார்வதி அம்மா, வீட்டிற்கு பிள்ளை முகம் பாரடியம்மா.
ஆத்தாடி மாரியம்மா
ஆலாக்கு அரிசிய பாலாக்க வேணாம் தின்னு போட்டு போடியம்மா,
தின்னு போடியம்மா. தாயே மகமாயி
அழகால கோயிலுக்கு போன சொந்தக்காரங்க அப்படியே சாமியெல்லாம் பிடிச்சு கூட போனவங்க கோயில்ல தீபாராதனை மட்டும் காட்டணும்னு கூட்டிட்டு வாங்க மேடைக்கு. கோயில் பூசாரி ஐயா திண்ணூறு போட வேண்டாம், திண்ணூறு போடாம தீபாராதனை மட்டும் காட்டி அப்படியே கோயில வளைச்சு அனுப்பிவிடுங்க, வரட்டும்.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா.
மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா. மனமேல மணிமகுட ஆயுதத்தை
உன்னை நினைச்சபடி உண்மை செய்படி வேண்டும் வரந்தான் தாரும் அம்மா, காவல் நீதான் மாரியம்மா.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா. கண்ணுக்குள் நீ நல்ல வீரமா காற்றும் கடலும் நீயம்மா.
மண்ணுக்குள் நீ நல்ல நேரமா காற்றோர் கடலோ பாரமா.
பாரமா வாழ்வே வளவே ஆமா.
நல்ல வாழ்த்துக்கள் பாடட்டும் வாழ்வே வளமோ, வாழல்லா வாழ்த்துக்கள் பாடட்டும் வாழ்வே வளமோ.
அப்படியே கூட்டி வாங்க. எங்கம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி, அருள்மாறி தர வேணும், அருள்மாறி தர வேண்டும்.
எங்கம்மா மகராசி எல்லாம் கைராசி, அருள்மாறி தர வேண்டும் கருமாரி மகமாயி.
எங்கம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி, அருள்மாறி தர வேண்டும், அருள்மாறி வர வேண்டும்.
எல்லாம் உன் கைராசி, அருள்மாறி தர வேண்டும் கருமாரி மகமாயி, அருள்மாறி தர வேண்டும் கருமாரி மகமாயி.
ஒவ்வொரு தெய்வமாக சொல்லி அழைக்கின்ற பொழுதுதான் வர வேண்டும். யார் எந்த தெய்வம் என்று எங்களுக்கு தெரியாது. சொல்லுகின்ற பொழுது நீங்கள் கொண்டு வந்து கரகத்தை வைக்க வேண்டும்.
இப்பொழுது ஏலூர் எல்லை முத்துமாரியம்மனையும் ஒவ்வொரு தாயினுடைய பேரு சொல்லி கரகம் அழைப்போம். அப்பொழுது ஒவ்வொரு கரகமாக மேடையில வந்து இறங்க வேண்டும். ஏன்னா எல்லா கரகமும் மொத்தமா இறக்கி வச்சுட்டா எந்த கரகம் எந்த ஒரு முத்துமாரி அம்மனுடைய கரகம்னு தெரியாமலே போயிரும். அதனால தாயாகப்பட்டவள் ஒவ்வொரு முத்துமாரி அம்மனுடைய பேரு சொல்லி அழைக்கும் பொழுது ஒவ்வொரு கரகமாக மேடையில வந்து இறங்க வேண்டும். கரகம் இறங்கும் பொழுது எல்லாரும் கைதட்டி ஆரவாரம் செய்யுங்கம்மா. ஒவ்வொரு தாயாகப்பட்டவளுக்கு எவ்வளவு தூரம் கைதட்டி குழவு போட்டு விசிலடிச்சு ஆறாவர செய்யறோமோ அவ்வளவு தூரம் நம்ம குடும்பத்துக்கெல்லாம் நல்லது. அதனால ஒவ்வொரு கரகம் இறங்கும் பொழுது எல்லாரும் கைதட்டி குழவு போட்டு ஆறாவர செய்யணும். கூட்டியாங்க கூட்டியாங்க எல்லா சாமியும் அப்படிங்க கூட்டியாங்க. ஹலோ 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 கூட்டியா கூட்டியாங்க அப்படி எல்லா சாமி இங்க வாரா சாமி. ஆதிவாரா அங்காளம்மா, ஆதிமலையனூர் அங்காளம்மா, ஓடி வாரா காளியம்மா, ஓசையிலே இந்நேரமா. ஆதிவாரா அங்காளம்மா, ஆதிமலையனூர் அங்காளம்மா, ஓடி வாரா காளியம்மா, ஓசையிலே இந்நேரமா. ஆதிவாரா அங்காளம்மா, பொறுமை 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 சாமி. சொந்தக்காரங்க வாங்க. ஒவ்வொரு கரகம் இறங்கும் பொழுது திண்ணூறு
எல்லாம் கை தட்டுங்கம்மா.
வச்சோடனே அருள் நின்றும். அருள் நின்ற உடனே சாமியிடக்கூடிய குழந்தைங்க தாய்மார்கள் கீழே விழுந்துருவாங்க. அதனால சொந்தக்காரங்க வந்து திண்ணூறு வச்ச உடனே ஒவ்வொரு சாமியும் அப்படியே பிடிங்க வாங்க. முதல் கரகமாக நாட்டாமலை முத்துமாரி கரகம் இறங்கி விட்டது. இரண்டாவதாக திருவப்பூர் எல்லையிலே முத்துமாரி. அப்படி ஒவ்வொரு கரகமா முன்னாடி வந்த உடனே சொந்தக்காரர்கள்
அப்படியே எல்லாம் கை தட்டுமா, கை தட்டுங்க, குலவ சத்தம் போடுங்க. ஒவ்வொரு கரகமும் ஒவ்வொரு கை தட்டி குலவ சத்தம் போடுங்க.
இரண்டாவது திருவப்பூர் முத்துமாரி தாய் கரகம் இறங்கி விட்டது. மூன்றாவது கொன்னையூர்.
புடிமா புடிமா புடிமா.
புடி புடி.
சொந்தக்காரங்க தான் பிடிக்கணும்ல, வாங்கம்மா.
அம்மா ஒரு ஆள் பிடிச்சு கூட உட்கார வைங்கம்மா, வாங்கம்மா.
சொந்தக்காரங்க தான் பிடிக்கணும்ல. பொறுமைசாமி 90 வச்சா நிக்கணும்.
நில்லு நில்லு நில்றா நில்றா சாமி, நில்லு சாமி. மூன்றாவது கரகமாக கொன்னையூர் முத்துமாரி கரகம் இறங்கிவிட்டது. நான்காவதாக இருந்திரப்பட்டு
கைதட்டு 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 கைதட்டு. அருமை அருமை.
புடி புடி புடி. பொறுமை நில்லு சாமி. நான்காவது கரகமாக இருந்திரைப்பட்டி முத்துமாரி கரகம் இறங்கிவிட்டது. ஐந்தாவதாக
பயத்தோடு
புடி புடி.
எல்லாம் கை தட்டு கை தட்டு கை தட்டுங்க. சிறப்பு சிறப்பு, அருமையான ஒரு
ஐந்தாவது கரகமாக வைத்தூர் முத்துமாரி கரகம் இறங்கிவிட்டது. ஆறாவது கரகம் கண்ணபுரத்து கருமாரி உலக மக்களுக்கெல்லாம் கண் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய தாயே ஓடிவா அம்மா கண்ணபுரம்
தாயே. முத்துமாரி
வா வா சாமி, வா சாமி, வா வா வா.
அப்படியே உள்ள பக்கத்துல கூட்டி வாமா.
புடி புடி புடி. பொறுமை பொறுமையா இல்ல.
கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு ஐயா கை தட்டு.
புடி புடி புடி. நில்லு நில்லு சாமி. இப்பொழுது 7 வேத்தில் இளைய கரகம் திருச்சி கொள்ளிட ஆற்றங்கரையில குடிகொண்டு வருகின்ற மக்களுக்கெல்லாம் கேட்ட மரத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய சமயபுரத்தை முத்துமாரி அம்மனுடைய கரகம் இறங்க போகுது.
விடுதி போட்டோ நிக்கணும் சாமி.
அதாவது ஆத்தாளுடைய அழகான முகத்தை பார்க்க கோடான கோடி பக்தர்கள் காப்பு கட்டி விரதம் இருந்து பாத யாத்திரையாக செல்கின்றார்கள் சமயபுர எல்லைக்கு. அப்படி வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் கேட்ட வரத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய தாய் நமது ஊர் மக்களை காக்க நம்ம ஊர் மந்தைக்கு அருளாக ஆடி வந்திருக்கின்றாள். தாயினுடைய மனம் குளிர்ந்தால் நல்ல மழை மாறி பொழியும் என்பது ஐதீகம். ஆகையினாலே எல்லாரும் தலைக்கு மேல அப்படியே ஜோரா கை தட்டுங்க பார்க்கலாம்.
கை தட்டு கை தட்டு.
தாயே சிலுக்க சிலுக்க வாராளே, மாரியோட சிங்கரதம் ஏறி வாராளே.
தாயே சிலுக்க சிலுக்க வராளே, தாயே சிங்கரதம் ஏறி வராளே.
சிலுக்க சிலுக்க வாராளே, மாரியோட சிங்கரதம் ஏறி வாராளே.
சக்தி பராசக்தி
தாயே மகமாயி. அப்படியே இந்த சாமி எல்லா சாமிக்கும் அப்படியே திண்ணூறு போடு. அந்த சாமி எல்லாத்துக்கும் அப்படியே திண்ணூறு போடு. கூட்டியாங்க கூட்டியாங்கம்மா.